ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திகை தீபம் வருது. அந்த கார்த்திகை தீபத்துக்கு அப்பம் செஞ்சு வச்சு தாங்க கார்த்திகை தீபம் வழிபடணும். அந்த அப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்து நல்லா நாலஞ்சு வாட்டி கழுவிட்டு அரிசி முழுகிற அளவுக்கு தண்ணியை ஊற்றி கண்டிப்பாக ஒரு 2 மணி நேரம் தட்டை போட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா புது புதுன்னு அரிசி ஊறியிருப்பாங்க. தண்ணியை வடிச்சிட்டு மிக்சி ஜார் பெரிய ஜார் இருக்குல்ல, அந்த ஜாரில் சேர்த்துக்கங்க. இந்த அப்பம் வந்து சுட சுட சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். ஆற வச்சு சாப்பிட்டா அதோட செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. தண்ணியை வடிச்சிட்டு அரிசியை சேர்த்துட்டு ஒரு ஏலக்காய் சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி தேங்காய் பத்தை சேர்த்துட்டு கண்டிப்பாக ஒரே ஒரு வாழைப்பழம், எந்த வாழைப்பழமாக இருந்தாலும் சரி ஒரே ஒரு வாழைப்பழம் சேர்த்துட்டு நாட்டு சர்க்கரை இல்லாட்டி நல்லா நசுக்குன வெல்லத்தை சேர்த்து லைட்டாக தண்ணி ஊற்றி நல்லா மைய மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சுருங்க. வாணலி வச்சுக்கோங்க, ஆயில் ஊற்றிக்கங்க. ஆயிலில் நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அடுப்பை சிம் பண்ணிவிட்டு மொண்டு ஊற்றுனீங்கன்னா அப்படியே புசு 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 புசுன்னு உப்பிக்கிட்டு வரும் பாருங்க. அப்பம்னா செம்மையாக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கார்த்திகை தீபத்துக்கு சிறப்பாக அந்த அப்பத்தை செஞ்சு கார்த்திகை தீபத்தன்னைக்கு முருகப்பெருமானுக்கு வச்சு வழிபட்டு சந்தோஷமாக சாமி கும்பிட்டு சிறப்பாக இருங்க. Okay, bye.